ஹாய், வணக்கம். Welcome back to Catchwithrajimagesh channel. எல்லாருமே எப்படி இருக்கீங்க? I hope எல்லாருமே நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நானும் ரொம்ப நல்லா இருக்கேன். இன்னைக்கோட வீடியோ ரொம்பவே ஒரு யூஸ்ஃபுல்லான ஒரு வீடியோவா இருக்கும். அதே சமயம் நீங்க ஒரு பிகினர்னா வரலட்சுமி நோம்பு நீங்க ஃபர்ஸ்ட் டைம் நீங்க கடைப்பிடிக்கிறீங்கன்னா உங்களுக்கு இந்த வீடியோ ரொம்பவே ஒரு யூஸ்ஃபுல்லான ஒரு வீடியோவா இருக்கும். ஏன்னா வரப்போற வரலட்சுமி நோம்புக்கு டீட்டெயிலாக நம்ம ஸ்டார்டிங்ல எடுத்து எண்ட் வரைக்கும் வரலட்சுமி நோம்பை நம்ம எப்படி கடைப்பிடிக்கணும், எப்படி நம்ம பூஜையை முடிக்கணும் எல்லாமே இந்த வீடியோல உங்க கூட டீட்டெயிலாக ஷேர் பண்ணிக்க போறேன். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. நம்ம சேனலை நம்ம வீடியோஸ்லாம் ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு சப்போர்ட் பண்ணுங்க. வாங்க லேட் பண்ணாம வீடியோக்குள்ள போகலாம். வரலட்சுமி நோம்பு ஆடி மாதத்துல வரும். அதாவது இங்கிலீஷ் மாதத்துல நம்ம டேட் பார்த்தோம்னா ஆகஸ்ட் 8ஆம் தேதி குறிப்பிட்டிருக்கு வரலட்சுமி நோம்பு. அதே மாதிரி அன்னைக்கு டைம் வந்து பூஜைகள் பண்றதுக்கு ஒரு 3 டைம் வரும். அந்த டைம்ல இருந்து எந்த டைம் நமக்கு கம்ஃபர்டபுளா இருக்கோ அந்த டைம்ல நம்ம பூஜைகள் நம்ம ஸ்டார்ட் பண்ணலாம். இந்த வரலட்சுமி நோம்பு வந்து பாத்தீங்கன்னா ஒரு 3 நாள் பூஜை, இல்லைன்னா ஒரு நாள் நம்ம முடிக்கணும்னா ஒரு நாள் கூட முடிக்கலாம். எப்படின்னா வரலட்சுமி நோம்பு அன்னைக்கு முதல் நாள் வியாழக்கிழமை அம்மனை நம்ம அழைச்சோம்னா 3 நாள் கணக்கு வரும். அதே மாதிரி வரலட்சுமி நோம்பு அன்னைக்கு காலையில வந்து பிரம்ம முகூர்த்தத்துல நம்ம அம்மனை வந்து அழைச்சி அன்னைக்கே நம்ம முடிக்கிறதுனா ஒரு நாள் கணக்கு வரும். இப்ப நம்ம அம்மனை வந்து எப்படி அழைக்கணும்னு சொல்லி சொல்றேன். இந்த மாதிரி மணகை எடுத்துக்கோங்க. பிளாஸ்டிக் மணகை வேண்டாம், உடனோடது நம்ம எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் அதுக்கு மேல வந்து வாழை இலை, வாழை இலைக்கு மேல வந்து பச்சரிசி பரப்பி விட்டுட்டு அதுக்கு மேல கொஞ்சமா குங்குமம் வச்சுக்கலாம். எனக்கு வாழை இலை கிடைக்கல. இப்ப நான் உங்களுக்கு வந்து சும்மா இந்த பூஜை எப்படி நம்ம ஸ்டார்ட் பண்றது அப்படி நான் பண்ணி காமிக்கிறேன். அதனால வாழை இலை எடுத்துக்கல, பச்சரிசி மட்டும் எடுத்துக்கிட்டேன். அதுக்கு மேல வந்து குங்குமம் வச்சு கலசம் வச்சு அதுக்கப்புறம் கலசத்துக்கு வந்து ஒரு பிளவுஸ் பிட்டை வந்து பாத்தீங்கன்னா நம்ம வந்து எப்படி நம்ம சாடிக்கு மடிப்பு எடுப்போமோ அந்த மாதிரி மடிப்பு எடுத்து இந்த மாதிரி வந்து சுத்தி நம்ம வந்து ஒரு பின் போட்டு நம்ம கட்டி விட்டோம்னா அம்மாக்கு சாடி கட்டி விட்டது மாதிரி இருக்கும். இப்ப எடுத்த மடிப்பு எல்லாமே ஒன்னொன்னா ஸ்டெப் ஸ்டெப்பா நம்ம எடுத்து விட்டோம்னா நல்லா சாடி கட்டது மாதிரி அழகா இருக்கும். இப்போ கலசம் எப்படி ரெடி பண்றதுன்னு நான் சொல்றேன். அதுக்கப்புறம் இந்த கலசத்தை ரெடி பண்ண அப்புறம் என்ன பண்ணணும் அதுவும் சொல்றேன். கலசம் ரெடி பண்றது வந்து பாத்தீங்கன்னா 2 வகை இருக்கு. தண்ணிலையும் நம்ம ரெடி பண்ணலாம், பச்சரிசி நிரப்பியும் நம்ம வந்து ரெடி பண்ணலாம். இதுல இருந்து வந்து உங்க வீட்டு சைட்ல என்ன ஐதீகம் இருக்கோ அதை நீங்க பார்த்து நீங்க செஞ்சுக்கலாம். இல்ல நீங்க இந்த பூஜைக்கு வந்து பிகினர், நீங்க ஃபர்ஸ்ட் டைம் நீங்க ஆரம்பிக்கிறீங்கன்னா உங்க மனசுக்கு என்ன தோணுது, தண்ணியில் நீங்க ரெடி பண்ணணும் இல்ல பச்சரிசியில நீங்க ரெடி பண்ணணும்னு நினைக்கிறீங்கன்னா நீங்க வந்து தாராளமா வந்து உங்க மனசு என்ன சொல்லுதோ அந்த மாதிரி நீங்க ரெடி பண்ணிக்கலாம். ஆனா அடுத்த வருஷம், இந்த வருஷம் நீங்க வந்து இந்த பூஜையை ஆரம்பிச்சது எப்படியோ அடுத்த வருஷமும் இந்த பூஜையை அப்படியே நீங்க பண்ணணும். நீங்க கலசம் வந்து தண்ணியில ரெடி பண்ணீங்கன்னா தண்ணியில, இல்லைன்னா பச்சரிசியில பண்ணீங்கன்னா பச்சரிசியில. சரியா? இப்போ வந்து நான் தண்ணியில ரெடி பண்றேன். நான் என்னென்ன போடுறேனோ அதே தான் அந்த பச்சரிசி கலசத்துலயும் நம்ம போடணும். இப்போ வந்து நான் தண்ணி எடுத்துக்கிட்டேன், பாதி தண்ணி, அதுல இருந்து கொஞ்சமா பன்னீர், மஞ்சள், குங்குமம், 2 ஏலக்காய், 2 கிராமம், கொஞ்சமா கல்கண்டு, அதுக்கப்புறம் வெத்தலை பாக்கு, ஜாதிக்காய் மாசிக்காய். ஜாதிக்காய் மாசிக்காய் அப்படி கிடைக்கலன்னா கண்டிப்பா லெமனை நீங்க சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா ஒரு பூ, அதுக்கப்புறம் வந்து தங்கம் வெள்ளி காயின் ஏதாவது இருந்தா அதை சேர்த்துக்கலாம். தங்கம் வெள்ளி காயின் இல்ல நீங்க கையில காதுல எப்பவுமே நீங்க போட்டிருக்கு நீங்க சேர்க்கணும்னு நினைக்கிறேன், நல்லா கழுவிட்டு அதுக்கப்புறம் நீங்க சேர்த்துக்கோங்க. கூடயே வந்து 1 ரூபா காயினும் சேர்த்துக்கோங்க கண்டிப்பா. இப்ப இந்த கலசத்துல வந்து பாத்தீங்கன்னா சில பொருள் நான் சேர்த்துக்கல, ஏன்னா வந்து இப்ப நான் சும்மா உங்களுக்கு பண்ணி காமிக்கிறதுனால. இப்ப இந்த கலசத்துல சேர்க்கிற பொருட்கள் எல்லாமே நான் என்னோட ஃபர்ஸ்ட் கமெண்ட்லயும் நான் கொடுக்குறேன், செக் பண்ணிக்கோங்க ஏதாவது டவுட்டுன்னா. அதுக்கப்புறம் கலசத்துக்கு வந்து பாத்தீங்கன்னா மா இலை அந்த டைம்ல கண்டிப்பா கடிக்கும். மா இலை கடிச்சா அந்த கொத்தா ஒரு 5 இல்ல 7 இருக்கும்ல, அந்த மாதிரி மா இலை வச்சுக்கோங்க. மா இலை கடிக்கல அப்படின்னா இந்த மாதிரி வெத்தலை எடுத்துக்கோங்க. வெத்தலை நல்லா பெருசா நல்லா கிளீனா இருக்கும் பாருங்க. 5 வெத்தலை எடுத்து இந்த மாதிரி நம்ம சுத்தி வச்சு அதுக்கப்புறம் கலசத்துக்கு வந்து தேங்காய் வந்து நல்லா மஞ்சள் தடவி குங்குமம் வந்து ராம மாதிரி தான் வைக்கணும், ரவுண்டா வைக்க கூடாது. ஏன்னா மகாலட்சுமி தாயாருக்கு ராமமா தான் வந்து குங்குமம் வைக்கணும். அதுக்கப்புறம் ஏதாவது ஜுவல்ஸ் போட்டு விட்டு அதுக்கப்புறம் பூ வச்சு அலங்காரம் பண்ணிக்கலாம். இப்ப வந்து அம்மாவை அழைக்கிறதுக்கு வந்து தாம்பூலம் வைக்கணும். தாம்பூலத்துல வந்து நான் என்னென்ன வச்சிருக்கேன்னா பிளவுஸ் பிட்டு, வளையல், சீப்பு, கண்ணாடி, மஞ்சள் குங்குமம், தாலி கயிறு, வெத்தலை பாக்கு, 2 வாழைப்பழம், கொஞ்சமா பூ. இந்த தாம்பூலத்துல வந்து நம்ம வசதிக்கு தகுந்தமா நம்ம வச்சுக்கலாம். அம்மாவுக்கு நம்ம புடவை வச்சு கூட நம்ம வந்து அழைக்கலாம். மேக்கப் செட்டு நீங்க என்னென்ன வைக்கணும்னு நினைக்கிறீங்களோ எல்லாமே வைக்கலாம். எதுவுமே முடியலன்னா வெத்தலை பாக்கு, பூ, மஞ்சள் குங்குமம், தாலி கயிறு இது மட்டும் கூட வைக்கலாம். இப்போதைக்கு வந்து என்கிட்ட வந்து புதுசா இது எல்லாமே இருந்தது, நான் வச்சு உங்களுக்கு காமிச்சிருக்கேன். இப்ப வந்து பாத்தீங்கன்னா கலசமும் ரெடி ஆயிடுச்சு, அம்மாவை அழைக்கிறதுக்கு தாம்பலமும் ரெடி ஆயிடுச்சு. இந்த கலசத்தை வந்து பாத்தீங்கன்னா இப்படியே மனகோட நாம வந்து தூக்கிட்டு போய் நம்ம மெயின் என்ட்ரன்ஸ்ல துளசி மாடம் ஏதாவது நீங்க வச்சிருக்கீங்கன்னா துளசி மாடம் பக்கமே வந்து இந்த கலசம் வச்சு அதுக்கப்புறம் இது கூடயே இந்த தாம்பலம் வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் வந்து அம்மாவை அழைக்கணும். அப்படி துளசி மாடம் உங்க வீட்டுல இல்ல மெயின் என்ட்ரன்ஸ்லன்னா நீங்க வந்து வாசப்படி பார்த்து நேரா வந்து அம்மா நம்மளை பாக்குற மாதிரி நம்ம வீடை பாக்குற மாதிரி வந்து அம்மாவோட கலசத்தை வச்சுக்கோங்க. கூடயே இந்த தாம்பலையும் வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து வீட்டுல யாராவது இருக்காங்கன்னா அவங்க கையில அக்ஷதை கொஞ்சமா கொடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் 2 விளக்கு ஏத்தி சூடம் தீபம் ஆராதி எல்லாம் காமிச்சு உங்க வேண்டுதலை வச்சு இந்த பூஜையை நான் ஆரம்பிக்கிறேன், இந்த பூஜையில எந்த தப்போ தவறோ எது நடந்தாலும் மன்னிச்சு இந்த பூஜையை ஏத்துக்கோம்மா, எனக்கு தெரிஞ்சாப்புல இந்த பூஜையை பண்றேன், எனக்கு நல்லா சுகத்தை கொடும்மான்னு சொல்லி கேளுங்க. அதுக்கப்புறம் கடைசியா கற்பூரம் தீபம் காமிச்சிட்டு அதுக்கப்புறம் அக்ஷதை அம்மா மேல போட்டுட்டு அம்மா தாயே என் வீட்டுக்குள்ள வாமா அப்படின்னு நம்ம கூப்பிடணும். தாயாரை நம்ம கூப்பிட்டாதான் அவங்க உள்ள வருவாங்க. அதனால நாம அந்த கலசத்தை அப்படியே தூக்கிட்டு வரும்போது வா தாயாரே வா தாயாரே அப்படின்னு சொல்லி கூப்பிடுங்க. கண்டிப்பா அம்மா வருவா. வரலட்சுமி தாயாரை வந்து நம்ம வியாழக்கிழமை முதல் நாளே நம்ம வந்து அழைக்கிறோம்னா அம்மாவை அழைச்சிட்டு மறுநாள் காலையில வரலட்சுமி நோன்பு அன்னைக்கு பிரம்ம முகூர்த்தத்துல எந்திரிச்சு குளிச்சுட்டு விளக்கை ஏத்திட்டு நம்ம காப்பு கயிறு நம்ம கட்டிக்கணும். இந்த காப்பு கயிறு வந்து பாத்தீங்கன்னா ஹஸ்பண்ட் கையால கட்டலாம், இல்ல நம்ம வீட்டுல பெரியவங்க யாராவது இருக்காங்கன்னா அவங்க கையாலும் கட்டிக்கலாம். இந்த 2 பேரும் வீட்டுல அப்போதைக்கு இல்லைன்னா நம்ம பசங்க கையார கூட நம்ம காப்பு கயிறு நம்ம கட்டிக்கலாம். அதே மாதிரி காப்பு கயிறை கட்டிக்கிட்டு நம்ம பூஜையை ஆரம்பிக்கும் போது நம்ம பிரம்ம முகூர்த்தத்திலே அம்மாவுக்கு நம்ம தாலி கட்டி விட்டோம்னா இன்னுமே நல்லது. அந்த பிரம்ம முகூர்த்தத்துல தாலி கட்ட முடியலன்னா அதுக்கப்புறம் வந்து நல்ல டைம்னு சொல்லி அந்த டைம்ல நம்ம பூஜை பண்ணோம்ல, அந்த டைம்ல அம்மாவுக்கு தாலி கட்டி நம்ம பூஜையை நம்ம ஆரம்பிக்கலாம். அம்மாவுக்கு நெய்வேத்தியம் படைக்கிற தளிகளை வந்து பாத்தீங்கன்னா கார்லிக்கும் ஆனியனும் சேர்க்காம நம்ம சமைக்கணும். நம்ம நெய்வேத்தியம் படைக்கிறது அம்மாவுக்கு படையலா நம்ம போடுறது வந்து ரெண்டு வகமா நம்ம போடலாம். ஒண்ணு வந்து பாத்தீங்கன்னா படையலா வந்து பொரியல், கூட்டு, பாயாசம், சாம்பார், ரசம் இது எல்லாமே இந்த மாதிரி நம்ம சமைச்சு நம்ம வந்து தளிகையா நம்ம போடலாம். இல்லைன்னா நீங்க வந்து லெமன் ரைஸ், கட் ரைஸ், அப்புறம் வந்து புளியோதரை இந்த மாதிரி 5 வகமா போடலாம். இல்லைன்னா 7 வகமா வந்து நாம வந்து நெய்வேத்தியம் நம்ம படிக்கலாம். நமக்கு என்ன முடியுமோ அது நம்ம பண்ணலாம். பூஜையெல்லாம் பண்ணிட்டு அக்கம் பக்கம் தாம்பலம் யாருக்காவது நீங்க கொடுக்கணும்னு நினைக்கிறீங்கன்னா குங்குமம் வச்சு கூப்பிடுங்க. எங்க வீட்டுல வந்து தாம்பலம் வாங்கிக்கோங்கன்னு சொல்லி அவங்களுக்கு கொடுக்குற தாம்பலம் வந்து பாத்தீங்கன்னா நான் வந்து பேசிக்கான ஒரு சொல்றேன். அதுக்கப்புறம் நீங்க என்னென்ன வச்சு கொடுக்கணுமோ அது உங்களோட இஷ்டம். பேசிக்னு பார்த்தோம்னா நம்ம வந்து வெத்தலை பாக்கு, 2 வாழைப்பழம், மஞ்சள் கயிறு, மஞ்சள் குங்குமம், அதுக்கப்புறம் கொஞ்சமா பூவு. அம்மாவுக்கு படைக்கிறதுக்காக நம்ம பொங்கல் கண்டிப்பா ஸ்வீட் செய்வோம்ல, அந்த பொங்கலும் கொஞ்சமா நம்ம கொடுக்கணும். இதுதான் பேசிக். இதுக்கப்புறம் இந்த தாம்பலத்துல வைக்கிறது நம்ம வசதிக்கு தகுந்தமா நம்ம கொடுத்துக்கலாம். வளையல், சீப்பு, கண்ணாடி, பிளவுஸ் பிட்டு, மெஹந்தி இது எல்லாமே நம்ம வசதிக்கு தகுந்தமா நம்ம கொடுத்துக்கலாம். இல்லைன்னா பேசிக்கான வெத்தலை பாக்கு, மஞ்சள் கயிறு இதெல்லாம் வச்சு நம்ம கொடுத்துக்கலாம். நம்ம வீட்டுல தாம்பலம் கொடுக்கறதுக்கு நம்மளால கூப்பிட முடியலன்னா கோயிலுக்கு போய் யாராவது 2 சுமங்கலி பொண்ணுக்காவது வந்து மஞ்சள் கயிறு, அதுக்கப்புறம் மஞ்சள் குங்குமம் நம்மளால என்ன கொடுக்க முடியுமோ நம்ம கொடுத்துட்டு வந்தா இன்னுமே நல்லது. அம்மாவை வந்து நம்ம 3 நாள் வச்சு நம்ம வந்து சுவாமி கும்பிடுறோம்னா நம்ம வந்து 3 வேளையும் அம்மாவுக்கு வந்து நெய்வேத்தியம் படைக்கணும். அப்படி ஒரே நாள்ல நம்ம பூஜைகள் நம்ம பண்ணி முடிக்கிறோம்னா காலையில வந்து அம்மாவை அழைச்சோடனே நம்ம நெய்வேத்தியம் அவங்களுக்கு பாலும் பழம் ஏதாவது கொடுக்கலாம். அதுக்கப்புறம் நம்ம வந்து எந்த டைம் பார்த்து நம்ம பூஜைகள் பண்றோமோ அந்த டைம்ல இந்த மாதிரி நம்ம வந்து படையல் போட்டு சுவாமி கும்பிடலாம். நம்ம ஒரே நாள்ல வந்து நம்ம இந்த பூஜையை முடிக்கிறோம்னா நம்ம பூஜையெல்லாம் பண்ணிட்டு அதுக்கப்புறம் கலசத்தை வந்து கொஞ்சம் முன்னாடி நம்ம தள்ளி வச்சிட்டோம்னா அன்னைக்கு அப்புறம் பூஜையெல்லாம் பண்ணிட்டு 1 மணி நேரத்துக்கு அப்புறம் இல்ல 2 மணி நேரத்துக்கு அப்புறம் நம்ம கலசத்தை நம்ம பிரிச்சலாம். கலசத்தை பிரிக்கிற முன்னாடி அம்மாவுக்கு வந்து நெய்வேத்தியமா பாலும் பழம், பால்ல வந்து வாழைப்பழம் கட் பண்ணி போட்டு அவங்களுக்கு பாலும் பழமும் கொடுங்க. ஏன்னா வந்து புது கல்யாணம் ஆனவங்களுக்கு வந்து பாலும் பழமும் கொடுப்பாங்கல்ல, அதனால இந்த சாங்கியம் வந்து கண்டிப்பா நம்ம பண்ணணும். இது பண்ணிட்டு அதுக்கப்புறம் நம்ம அம்மாவுக்கு வந்து டிஷ்டி கலைக்கணும். நம்ம வந்து ஒரு தட்டுல வந்து மஞ்சள் கொஞ்சம் கலந்துக்கிட்டு தண்ணியில, அதுக்கப்புறம் ஒரு வெத்தலை கற்பூரம் வச்சு டிஷ்டி எடுத்துட்டு அதை கொண்டு போய் வெளியே நம்ம கொட்டிட்டு அதுக்கப்புறம் நம்ம கலசத்தை பிரிச்சிடலாம். கலசத்தை பிரிச்ச அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா அந்த தேங்காவை வந்து நம்ம அரிசி போட்டு ட்ரம் இருக்குல்ல, அதுல ஒரு 3 நாளைக்கு நல்லா வந்து அந்த அரிசிக்கு உள்ள நம்ம போட்டு அந்த தேங்காயை வச்சிடணும். அதுக்கப்புறம் நம்ம அந்த தேங்காயை உடைச்சி ஏதாவது ஸ்வீட்டா நம்ம செஞ்சு நம்ம சாப்பிட்டுக்கலாம். வரலட்சுமி தாயாருக்கு வந்து நம்ம சாடி எப்படி கட்டி விடலான்னு சொல்லி இந்த வீடியோல காமிச்சிருக்கேன். ரொம்பவே ஒரு சிம்பிளான ஒரு மெத்தட்ல தான், ஒருக்கா ட்ரை பண்ணி பாருங்க. அப்படி அம்மாவுக்கு நீங்க சாடியெல்லாம் கட்டி விட்டு நீங்க அலங்காரம் பண்ணி பூஜைகள்லாம் பண்ணணும்னு நினைக்கிறீங்கன்னா, வரலட்சுமி நோம்பு நீங்க வந்து ஃபர்ஸ்ட் டைம் நீங்க தொடங்குறீங்க, நீங்க இந்த பூஜைக்கு வந்து பிகினரா இருக்கீங்க, உங்களுக்கு பூஜை எப்படி பண்றதுன்னு உங்களுக்கு தெரியலன்னா கண்டிப்பா இந்த வீடியோ ஒரு யூஸ்ஃபுல்லா இருக்கும். அதுக்கு மேல ஏதாவது உங்களுக்கு டவுட்டா இருந்தா நீங்க தாராளமா கமெண்ட்ல கேட்கலாம், உடனே ரிப்ளை வரும். எந்த டவுட்டும் இல்லாம நீங்க பூஜையை ஆரம்பிக்கலாம். கண்டிப்பா வரப்போற வரலட்சுமி நோம்புக்கு இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லான ஒரு வீடியோவா இருக்குன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோவை பார்த்துட்டு மறக்காம, நான் எப்பவுமே சொல்றது இது மட்டும்தான், எல்லா வீடியோலையும் உங்களோட ஒரு லைக்கும் ஒரு கமெண்ட்டும் மட்டும்தான் எனக்கு தெரிய வரும் எந்த அளவுக்கு இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு சொல்லி. அதனால வீடியோவை பார்த்துட்டு மறக்காம ஒரு லைக்கும் ஒரு கமெண்ட் பண்ண மறந்துடாதீங்க. நம்ம சேனல்ல நம்ம வீடியோஸ் எல்லாம் ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு சப்போர்ட் பண்ணுங்க. இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு சப்போர்ட் பண்ண எல்லா உள்ளங்களுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. வரப்போற ஆடி மாசத்துல இதே மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு வீடியோஸ் எல்லாம் நம்ம சேனல்ல வரும். ஸோ மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு சப்போர்ட் பண்ணுங்க. இதே மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு வீடியோல நாளைக்கு பார்க்கலாம். அது வரைக்கும் பை பை.